சுவாமியே நவுட்டி நவுட்டி ஓரமா சுவாமியே.
இதை கட்டுறோம் நீ கட்டு.
உள்ள எனக்கு எனக்கு ஒன்னாம்படி சாமி, அதில் என் திருநீர் பயிர் பொன்னாம்படி தோட்டத்தில பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற ராஜாவே, ஒரு கூட பூத்தாரம் ஓடிவா ஐயப்பா. பொன்னாம்படி தோட்டத்தில பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற சாமியே, பூ பறிக்கிற மணிகண்டா,
போக.
ரெண்டு வகை பூத்தாரம் ஓடிவா ஐயப்பா. நாம்படி தோட்டத்தில பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற சாமியே, பூ பறிக்கிற ராஜாவே, மூணு கூட பூத்தாரம் ஓடிவா ஐயப்பா. ராம்படி தோட்டத்தில பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற மணிகண்டா, பூ பறிக்கிற ராஜாவே, நாலு வகை பூத்தாரம் ஓடிவா ஐயப்பா. ராம்படி தோட்டத்தில பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற ராஜாவே,
பாதி
பூ பறிக்கிற மணிகண்டா, அஞ்சு வகை பூத்தாரம் ஓடிவா ஐயப்பா. ராம்படி தோட்டத்தில பூ பறிக்கிற ஐயப்பா,
அதே பார்த்துட்டான். அதே வெப்ப நெஞ்சிருக்காம வரல.
பூ பறிக்கிற ராஜாவே, பூ பறிக்கிற மணிகண்டான், அறுவகை பூத்தாரம் ஓடிவா ஐயப்பா. ராம்படி தோட்டத்தில பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற சாமியே, பூ பறிக்கிற ஐயாவே, பூ பறிக்கிற மணிகண்டா, ஆறு வகை பூத்தாரம் ஓடிவா ஐயப்பா. ராம்படி தோட்டத்தில பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற சாமியே, ஆறு பூத்தாரம் ஓடிவா ஐயப்பா. ராம்படி தோட்டத்தில பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற ராஜாவே, எட்டு வகை பூத்தாரம் ஓடிவா ஐயப்பா.
ஐயப்பா. பூப்பறிக்கிற ராஜாவே, பூப்பறிக்கிற மணிகண்டா, ஒன்பது வகை பூத்தாரம் போடிவா ஐயப்பா. தாம்படி தோட்டத்தில் பூப்பறிக்கிற ஐயப்பா, பூப்பறிக்கிற மணிகண்டா, பூப்பறிக்கிற மந்திரியே, பத்து வகை பூத்தாரம் போடிவா ஐயப்பா. நம்படி தோட்டத்தில் பூப்பறிக்கிற ஐயப்பா, பூப்பறிக்கிற ராஜாவே, பூப்பறிக்கிற மணிகண்டான், பதினோரு வகை பூத்தாரம் போடிவா ஐயப்பா. நம்படி தோட்டத்தில் பூப்பறிக்கிற ஐயப்பா, பூப்பறிக்கிற ராஜாவே, பூப்பறிக்கிற மந்திரியே, பன்னெண்டு வகை பூத்தாரம் போடிவா ஐயப்பா. நம்படி தோட்டத்தில் பூப்பறிக்கிற ஐயப்பா, பூப்பறிக்கிற மணிகண்டான், பதிமூணு வகை பூத்தாரம் போடிவா ஐயப்பா. பன்னெண்டு தோட்டத்தில் பூப்பறிக்கிற ஐயப்பா, பூப்பறிக்கிற சாமியே, பதினாலு வகை பூத்தாரம் போடிவா ஐயப்பா. அஞ்சாம்படி தோட்டத்தில் பூப்பறிக்கிற ஐயப்பா, பூப்பறிக்கிற சாமியே, பூப்பறிக்கிற ஐயாவே, பன்னெண்டு வகை பூத்தாரம் போடிவா ஐயப்பா. பன்னெண்டாம்படி தோட்டத்தில் பூப்பறிக்கிற ஐயாவே, பூப்பறிக்கிற சாமியே, பூப்பறிக்கிற மணிகண்டா, பணமக பூத்தாரம் போடிவா ஐயப்பா. ஏம்படி தோட்டத்தில் பூப்பறிக்கிற ஐயப்பா, பூப்பறிக்கிற ராஜாவே, பூப்பறிக்கிற மணிகண்டா, பணமக பூத்தாரம் போடிவா ஐயப்பா. பன்னெண்டாம்படி தோட்டத்தில் பூப்பறிக்கிற ஐயப்பா, பூப்பறிக்கிற சாமியே, பூப்பறிக்கிற ஐயப்பா, பணமக பூத்தாரம் போடிவா.
ஐயப்பா. தம்பதி தோட்டத்தில பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற ராஜாவே, பூ பறிக்கிற மணிகண்டா, பங்கு தொகை பண்ணி தானம் போடிவா ஐயப்பா. சுவாமியே ஐயப்போ, சுவாமியே, ஓம் சுவாமியே. அதில் ரெண்டு விடுப்பு எடுத்தா, ரெண்டு கட்டு ரெண்டு விடுப்பு எடுத்தா, ரெண்டு அதில் சூடம் இருக்கா சாமி? சூடம் இருக்கா? ம் உடைக்காம இருந்தால் எடுங்க. சுவாமியே ரெண்டு பூ தாங்க சுவாமியே. ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்தே துப்பம் நமோ நமோ சாமியே. தீபமங்கல ஜோதி நமோ நமோ, தூய சபரி சாஸ்தா நமோ நமோ, பூரணை புஷ்பலை நாதா நமோ நமோ, அருள் தாராய் சுவாமியே. தீபமங்கல ஜோதி நமோ நமோ, தூய சபரி சாஸ்தா நமோ நமோ, பூரணை புஷ்பலை நாதா நமோ நமோ, அருள் தாராய் சுவாமியே. தீபமங்கல ஜோதி நமோ நமோ, தூய சபரி சாஸ்தா நமோ நமோ, பூரணை புஷ்பலை நாதா நமோ நமோ, அருள் தாராய் சுவாமியே. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களும் பொறுத்து காத்து ரசிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொண்ணு படுத்தி வாழும் வில்லாதி வீரன் வீரமணி கண்டன் காசி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்த நயன் ஐயப்ப சுவாமியே. ஓம் சுவாமியே. ஐயா, நாங்கள் உடன்குடி உச்சினிமாகாளி அம்மன் கோயிலிருந்து யாத்திரை த சபரி யாத்திரையாக கிளம்பி வருகிறோம். எங்கள் வேன் முன் எந்த வாகனமும் எதிரே வந்தால் பார்த்து அவங்க கவனித்து வர வேண்டும். காட்டு மிருகங்கள் எங்கள் கண் எதிரே படக்கூடாது. எங்கள் வண்டிக்கு எந்த விதமான பாது எந்த வித பழுதும் வரக்கூடாது. எங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்ல வேண்டும். என் தாயே உச்சினி மாகாளி, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. சாமி அந்த சாமி.